ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வத்மகே சாந்த ரூபாய திமிகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களில் Mahan தொடர்பான பல அனுபவங்களை நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த அனுபவங்கள் எல்லாமே நான் என்ன சொல்லுவேன் அடிக்கடினா, நமக்கு ஒரு பாடத்தை சொல்கிறது. மகாபெரிவாரோட ஒரு பக்தரோட அனுபவத்தை பார்க்குறோம் அப்படின்னா அது அந்த பக்தருக்கு மட்டும் அமையாது, எல்லாருக்கும் சேர்த்தா போல் அமையும். எல்லாருக்கும் சேர்த்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அனுபவம் பாபு தீட்சிதர் அப்படின்னு ஒரு அன்பர், ஒரு பெரிய பண்டிதர், நல்லா படித்தவர், வாசித்தவர். mahaperiyava மேலே அதீதமான பக்தி உண்டு. mahaperiyava ஒரு முறை நைன்டீன் எயிட்டி த்ரீல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் குல்பர்கா பக்கத்தில் மகாகாவில் Periyava கேம்ப் இருக்கார். இந்த மகாகாவுக்கு Periyava வை தரிசனம் பண்ணுறதுக்காக போகிறார். என்ன அவருக்கு முக்கியமான ஒரு பிரார்த்தனை அவரோட மனசில் இருக்குது அப்படின்னா, அவரோட பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை. பொண்ணுக்கு கல்யாணமாக வேண்டிய வயசு வந்தாச்சு, ஆனால் கல்யாணம் ஆகலை. அந்த காலத்தில் mahaperiyava காலத்தில் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும், புள்ள உத்தியோகத்துக்காக வெளியிடத்துக்கு போகிறான் அப்படின்னா முதல்ல Periyava ட்ட போயிடுவாள். Periyava ட்ட போய் சொல்லுவாள், Periyava என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போகிறோம், ஜாதகம் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணி கொடுங்க, இப்போ தான் எடுக்க போகிறோம் அப்படிம்பா. பொண்ணுக்கு நிச்சயமாயிடுத்துனா நிச்சயமாயிடுத்துன்னு சொல்லிட்டு வருவாள். பொண்ணுக்கு கல்யாண தேதி நிச்சயமாச்சுன்னா கல்யாண தேதி நிச்சயமாச்சுன்னு பத்திரிக்கை கொடுத்துட்டு வருவாள். கல்யாணம் முடிஞ்சதுன்னா தம்பதி சமேதராக கூப்பிட்டுட்டு போய் Periyava ளுக்கு நமஸ்காரம் பண்ண வைப்பா. அப்படிலாம் இருந்தா. இப்போ இவரோட பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், அதே Periyava ட்ட ஒரு விஞ்ஞாபனம் பண்ணிக்கிறதுக்காக, பிரார்த்தனை பண்ணிக்கிறதுக்காக மகாகாவுக்கு வர. அன்னைக்கு சாயங்காலம் mahaperiyava தன்னோட யதாஸ்தானத்தில் இருக்கார். mahaperiyava அன்னைக்கு மௌனம், பேச மாட்டார். இந்த பாபு தீட்சிதர் உட்கார்ந்துருக்கார். பெரிய ஸ்காலர், Periyava ளுக்கு தெரியும், நன்னாவே தெரியும். அப்போ அவர் வந்து திருவீழிமிழலை அந்த கோவிலோட தல மகான்மியம் மான்மியம் அதை வச்சுட்டுருக்கார். இந்த புக்கை வச்சுட்டுருக்கார். அந்த தலத்தினுடைய சிறப்புகள் அதை பற்றி வச்சுட்டுருக்கார்.
திருவீழிமிழலை அப்படிங்கிறது கும்பகோணத்துக்கு பக்கத்தில் பூந்தோட்டம், பூந்தோட்டம் பக்கத்தில் இருக்குது, திருவாரூர் மாவட்டத்தில் வரும். திருவிழிமிழலை அப்படிங்கிறது அந்த ஊர் பேர். விழின்னா நேத்திரம், கண்ணுன்னு அர்த்தம். அதை வச்சு வந்தது இது. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா சுவாமி அம்பாள் மணக்கோலத்தில் பார்க்க முடியும். இந்த ஊரில் இருக்கிற சுவாமி என்ன சொல்லுவாள்? மாப்பிள்ளை சுவாமின்னு சொல்லுவாள். பல பேருக்கு வீழிநாதன் அந்த மாதிரிலாம் பேர் இருக்கும். அவெல்லாம் இந்த ஊர்க்காரன்னு அர்த்தம். திருவீழிமிழலை, திருவிழிமிழலை அப்படிம்பா. அப்பருக்கும் ஞானசம்பந்தருக்கும் படிக்காசு, அதாவது எல்லாம் லோகம் பஞ்சத்தில் இருந்த காலத்தில் இவா ரெண்டு பேருக்கும் படிக்காசு கொடுத்து பஞ்சத்தை அகற்றினவர் இங்கே இருக்கிற ஈஸ்வரன். நிறைய சிறப்புகள் உண்டு இந்த தலத்தினுடைய மகிமைகள். அது என்ன வச்சுன்னு இருக்க அப்படின்னு Periyava ஜாடையில் கேட்கிறப்ப அந்த புஸ்தகத்தை காமிக்கிறார். படிய வாசிய அப்படிங்கிறார். இது Periyava ளுக்கு எப்படின்னு வச்சுக்கோங்களேன், யாரானு வந்தால் இது போல் ஒரு விஷயத்தை வாசிக்க சொல்லி கேட்டுருப்பார். ஒரு உபன்யாசகர் வரன்னா அவரை ஏதான ஒரு குறிப்பிட்ட அம்பாளை பற்றி பேச, பெருமாளை பற்றி பேச அப்படின்னு ஏதானு ஒன்று சொல்லிவிட்டு பேச சொல்லிவிட்டு Periyava கேட்டுருப்பார். ஒரு பாடகர் வரானா பாடச் சொல்லுவார். நாமசங்கீர்த்தனக்கார வந்தால் ஒரு நாமசங்கீர்த்தன பஜனை பண்ண சொல்லுவார். எம்எஸ்எம்எல்லாம் எத்தனை தடவை மகாபெரியவாளுக்கு முன்னாடி பாடியிருக்கா. லால்குடி ஜெயராமன் அவர்கள் எத்தனை முறை மகாபெரியவாளுக்கு முன்னாடி வயலின் வாசிச்சிருக்கார். சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர் எத்தனை முறை மகாபெரியவாளுக்கு முன்னாடி பிரசங்கம் நடத்தியிருக்கார். இதெல்லாம் நிறைய உண்டு. இந்த மகான் நிறைய கேட்பார். அந்த தல மகான்மியத்தை வாசிய கேட்கிற அப்படின்னு ஜாடையில் சொல்கிறார். எப்பேற்பட்ட பாக்கியம் அது. mahaperiyava கேட்க போகிறார், நாம் வாசிக்க போகிறோங்கிறது பாபு தீட்சிதருக்கு பெருத்த சந்தோஷம். அதாவது நம்மளை மீறின சந்தோஷத்தில் நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம என்ன காரணத்துக்காக போகணும்னு நமக்கு தெரியாது. இப்போ கவனிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். நம்மளை மீறின ஒரு சந்தோஷம் திடீர்னு நமக்கு வருது அப்படின்னா நம்ம சற்று முன்னால் எதை பற்றி சிந்திச்சோம், எதை பற்றி பேசுறதுக்காக ஒருத்தரை பார்க்க போகிறதா நினச்சோம், எல்லாத்தையும் நம்ம மறந்துடுவோம். அந்த புதுசாக வந்த சந்தோஷம் பழசெல்லாம் மறக்கடிச்சிடும். அதுபோல் இந்த பாபு தீட்சிதர் Periyava கிட்ட வந்தது பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும்னு பிரார்த்தனை பண்ணுறதுக்காக. mahaperiyava அது என்ன புஸ்தகம்னு கேட்டு திருவேழிமலை மகான்மியம்னு சொன்ன உடனே அதை வாசியேங்கிற. Periyava பக்கத்தில் உட்காந்துருக்கிறதே பெரிய பாக்கியம். அந்த மகான் நம்ம படித்த ஒரு விஷயத்தை கேட்கிறாங்கிறது கூடுதல் பெருமை. இது என்ன பண்ணுற, வாசிக்க ஆரம்பிக்கிறார். ரொம்ப சந்தோஷத்தோடு வாசிக்கிறார். Periyava மௌனம் இல்லையா, உட்காந்து செவி மடுத்து அப்படியே கேட்டுட்டே இருக்கார்.
இது இவர் படிச்சுட்டு இருக்கும்போதே ஒரு கட்டத்தில் மௌனம் வந்து பூர்த்தி ஆகிடுது. Periyava மௌனம் பூர்த்தி ஆகிடுது, மௌனம் முடிஞ்சு போச்சு. ஒரு ஏழரை மணிக்கு ஆரம்பித்தவர், எப்போ ராத்திரி ஏழரை மணிக்கு படிக்க ஆரம்பித்தவர் பதினோரு மணி வரைக்கும் வாசிச்சிருக்கார். அந்த திருவீழிமிழலையோட தல மகான்மியத்தை அத்தனை மணி நேரம் வாசிச்சிருக்கார். ஏழரை, எட்டரை, ஒம்போதரை, பத்தரை, பதினொன்று பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மணி நேரம் வாசிச்சிருக்கார். Periyava அது வரைக்கும் கேட்டிருந்திருக்கார். முடித்த உடனே இந்த பாபு தீட்சிதர் என்ன பண்ணுறார், Periyava ளுக்கு நமஸ்காரம் பண்ணுறார். பூர்த்தி ஆயிடுத்து. நமஸ்காரம் பண்ண உடனே Periyava அவரை பார்த்து இவருக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு இந்த பாபு தீட்சிதரை பார்த்து Periyava சொல்கிறார், ஏன்னா அவர் பெரிய காரியத்தை பண்ணியிருக்கார், இவ்வளோ மணி நேரம் வாசிச்சிருக்கார், தொடர்ந்து வாசிச்சிருக்கார். அவருக்கு ஒன்று ரெண்டு வார்த்தைகள் சொல்லணும் இல்லையா? Periyava சொல்ல ஆரம்பிக்கிறார். மகா பெரியவா என்ன சொன்னார்? அடுத்த நிகழ்வில் இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.